வள்ளலார் ஆதீனம் தொன்மை ஞான மரபு குருகுலம்.
நிறுவனர் ஞானாசிரியர் தொன்மை ஞானமரபு குரு.
ஞான சூரியன் ஸ்ரீ சிவகுருநாத தேசிகர்.
ஒளி நெறி வேதம் உரையாடல் பகுதி பதினெட்டு.
திருவடி ஞானம் மெய்ப்பொருள் விளக்கம்.
வணக்கம் குருவே, தங்கள் திருவடிகள் பணிந்து வணங்குகின்றேன். மனுஷனுக்குள்ள நடக்கிற மர்மங்கள் பற்றிய ஆய்வில் கடந்த நம்ம உரையாடலில் கனல் நெறி விளங்கும் திருவடித்தவம் பற்றிய உண்மைகளை இந்த உரையாடலில் தொடரலாம்னு சொன்னீங்க.
ஆம் மகளே, கடந்த உரையாடல்களில் கனல் மேன்மைகள், உணர்வு, உறுத்தல், உறுத்தல் நீங்கிய இறையுணர்வு அனுபவம் பற்றிய பேருண்மைகள் தெளிந்தோம். இனி கனல் நெறி திருவடி தவம் குறித்த ஆய்வுகளை தொடர்வோம். கனல் நெறி திருவடி தவத்தில் கனல் நெறியை முழுமையாக கற்றுணர்ந்தோம். களிம்பணுகாத கனல் உறுத்தல் தெளிந்தோம். திருவடி தவம் பற்றிய உண்மைகளை இனி தொடர்வோம். திருவடி தவம் எதுவென்று தெளியும் முன் திருவடிகள் பற்றிய பேருண்மைகளை அறிய வேண்டும். இவைகள் மகா ரகசியங்களாக தொன்று தொட்டு தொன்மை ஞான குருகுல மரபில் பாதுகாக்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்காலம் திருவடிகள் பற்றிய பேருண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டுவிட்டன. எனினும் திருவடிகள் பற்றிய உண்மைகள் முழுமையாக இல்லை. அவைகள் உண்மைகளின் ஒரு பகுதியாகவே உள்ளது. அதனால் இதன் பூரணத்துவத்தை ஆன்மீக தேடல் மிக்க பலரால் நம்ப முடியவில்லை. திருவடிகள் பற்றிய மேன்மைகளை உணர முடிவதில்லை. முதலில் திருவடிகள் பற்றிய மேன்மைகளை தெளிவோம். பின் திருவடி தவம் பற்றிய பேருண்மைகளை அறிவோம்.
சிறப்பு குருவே, திருவடிகள் என்றால் என்ன?
திருவடிகள் என்பது வழக்கில் இரண்டு பாதங்களை குறிக்கும். ஏன் பாதங்களை குறிக்கிறது என்றால், ஒரே நேரத்தில் நம் உடல் முழுவதையும் தாங்குவதும் சுமப்பதும் நம் இரண்டு பாதங்களே. இது ஆளுமையையும் அதன் அறிவு தன்மையையும் குறிக்கும். மேலும் நம்மை இடம்பெயர செய்வதும் இந்த பாதங்களாகும். இது இயல்பையும் அதன் அசைவு தன்மையையும் குறிக்கும். திருவடிகள் என்பது குறியீடுகளே. குறியீடுகளை அது உணர்த்தும் உண்மைகளோடு முழுவதும் ஒப்பிட்டுப் பார்க்கக்கூடாது. அது தரும் குறிப்புகளை ஆய்வு செய்து புரிதலோடு உணர்தல் வேண்டும். இந்த பிரபஞ்சமாக எங்கும் விரிந்துள்ளது இயக்கும் தன்மையாகிய அறிவும் இயங்கும் தன்மையாகிய அசைவும் ஆகும்.
குருவே, எங்கும் பரந்து விரிந்துள்ளது அறிவும் அசைவும் தானா?
ஆம், அறிவு மற்றும் அசைவின் விளைவுகளே அனைத்தும். நம் அறிவில் இல்லாத ஒன்று செயலாக வடிவெடுக்குமா? நாம் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றால் நம்முள்ளிருந்து ஒரு அறிவு தூண்ட வேண்டும் அல்லவா?
ஆம் குருவே, உண்மைதான். உங்களிடம் கேள்விகளை கேட்க தூண்டுவதும் என் உள்ளிருந்து தூண்டும் அறிவுதான்.
ஆம், நம் அறிவில் இல்லாத ஒன்று செயலாக வடிவெடுக்காது. எண்ணற்ற இயக்கங்களை கொண்ட இந்த பிரபஞ்சம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதனை அறிவு அசைத்துக் கொண்டிருக்கின்றது. அதனால்தான் இயக்கங்கள் அதன் எல்லையில் மிகச் சரியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அறிவும் அசைவும் இந்த பிரபஞ்சத்திற்கு முதன்மை பொருள் ஆகின்றது. இதனை விரிவாக அறிவதைத்தான் திருவடி ஞானம் என்று நம் முன்னோர்கள் பதிவு செய்துள்ளார்கள்.
குருவே, அப்படியென்றால் இயங்கிக் கொண்டிருக்கும் நம்மை ஒரு அறிவு இயக்கிக் கொண்டிருக்கின்றது அல்லவா?
ஆம், அதுபோல் இயங்கும் எந்த ஒரு இயக்கமும் தனக்கு ஒரு மையத்தை ஏற்படுத்திக் கொண்டு அந்த மையத்திலிருந்துதான் அது இயங்கும்.
ஆம், சரிதான் குருவே. இயங்குவதற்கு ஒரு மையம் வேண்டும்.
இதன்படி நம் வலது விழியை மையமாகக் கொண்டு அறிவு தூண்டுகின்றது. நம் இடது விழியை மையமாகக் கொண்டு அசைவு இயங்குகின்றது. இரு விழிகளையும் மையமாகக் கொண்டு அறிவும் அசைவும் உள்ளது. எனவே நம் தேகத்தில் அறிவும் அசைவும் மையம் கொண்டுள்ள இடம் நம் இருவிழிகளாகும். இவைகளே நம் திருவடிகளாகும்.
குருவே, நம் விழிகள்தான் திருவடிகளா?
நம் விழிகளில் அறிவும் அசைவும் மையம் கொண்டு உள்ளதால் அவைகள் திருவடிகள்.
குருவே, இந்த அறிவும் அசைவும் எங்கிருந்து வந்தது?
மொத்த பிரபஞ்ச அசைவை குறிப்பது பேரசைவு. இது பேரொளியிலிருந்து வந்தது. இதனை அசைப்பது பேரறிவு. இது பேரொளியிலிருந்து வந்தது. பேரொளி, பேரொளி இவைகளின் மூலம் பேரதிர்வு. இந்த பேரறிவும் பேரசைவும் இயக்கங்களுக்குள் வந்து எல்லைப்படுகின்றது. இயக்கங்களுக்குள் எல்லைப்பட்ட பேரறிவும் பேரசைவும் இருள் மலத்தால் தடைப்படுவதால் எல்லைப்பட்ட இயக்கங்களுக்குள் வரும்போது அந்தந்த இயக்க இயல்புகளுக்கு ஏற்ப அதன் இயக்க அறிவாகவும் இயக்க செயலாகவும் இயக்கங்களுக்குள் நின்று அவைகளை இயக்குகின்றது. இவ்வாறு ஒவ்வொரு இயக்கங்களுக்குள்ளும் அறிவாகவும் செயலாகவும் வெளிப்படுகின்றது.
குருவே, நம்மிடம் உள்ள அறிவும் செயலும் பேரறிவு பேரசைவின் எல்லைப்பட்ட வடிவமா?
அவ்வாறுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதன் ஆய்வுகள் விரிவானவை, ஆழமானவை. மனிதன் தனக்குள் எவ்வாறு இயங்குகின்றான் என்பதை தெரியாமலேயே வாழ்கின்றான். பிறப்பு தொடக்கம், வாழ்க்கை இயக்கம், இறப்பு அடக்கம். இவ்வாறு தொடரும் பிறவி தொடர் சங்கிலிகளை இணைக்கும் பிணைப்பின் ரகசியத்தை அறியாமலேயே அவன் வாழ்க்கை முடிந்து விடுகிறது. இவ்வாறு உறக்கத்தில் இருக்கும் மொத்த சமுதாயத்தையும் விழிக்க வைக்கும் போதனை நெறிதான் திருவடி ஞானம். இந்த தொன்மை குருகுல ஒளிநெறி திருவடி ஞானம் தொடர்ந்து பாதுகாக்கப்பட்டு பக்குவம் பெற்றோர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டு வந்தது. அந்நியர் படையெடுப்பாலும் வியாபார நோக்கம் கொண்ட போதனையாளர்கள் பெருக்கத்தாலும் தகுதியற்றவர்கள் கையில் இது ஒரு மலிவு பொருளாக கிடைத்துவிடக் கூடாது என்ற நோக்கத்தாலும் இவைகள் பற்றிய பேருண்மைகள் மறைக்கப்பட்டது. மேலும் மனித பண்பாடு சிதைந்து போனதால் இந்த உண்மைகளை உணரும் பக்குவம் அனைவருக்கும் இல்லாமல் போனது. குருகுலக் கல்வியும் மறைந்து போனது. கவர்ச்சி உலகம் தேவைகளை பெருக்கி பழமை பண்பாடுகளை சுருக்கி புதுமைகள் தந்து திருவடி ஞானத்தில் உள்ள உண்மை ஆன்மீகத்தை உலகம் அறியவிடாமல் தடையானது. திருவடி ஞான தீட்சா ரகசியங்கள் என்பது வாழையடி வாழையென வந்த குருகுல ஞான மரபு தொடர் தீப்பந்தம் போன்றது. இது குருகுல மரபில் வரும் பக்குவம் முதிர்ந்தோர்க்கு ஏற்றி வைக்கப்படும் கனல் நெறி திருவடி திருவிளக்கு. திருவடி ஞான ரகசியம் மொத்த மனித சமுதாயத்தையும் விழிக்க வைக்கும் ஒளி விளக்கு.
அற்புதம் குருவே! திருவடி ஞானம் என்பது எத்தகைய மேன்மை பொருந்தியது என்பதை உணர முடிகின்றது. ஒளிநெறி வேதம் உணர்த்தும் தொன்மை ஞானம் என்பது திருவடி ஞானம்தானா?
பிரபஞ்ச ரகசியங்கள் அடங்கிய மாபெரும் பேருண்மைகள் அடங்கிய ஒளிநெறிவேத உண்மைகளில் திருவடி ஞானம் என்பது முதன்மையானது. பேருண்மைகளை கற்று உணர்ந்து பக்குவம் அடைந்த பின் குருமுகமாக கொடுக்கப்படும் மெய்ப்பொருள் ரகசியம். பிரபஞ்ச முதன்மை பொருள்தான் மனிதனுக்குள் மையம் கொண்டுள்ளது என்பதற்கான ஆதாரம் இது. இதன் முழுமையான ஞானத்தை ஒருவர் உணரும்போதுதான் இறைமயத்தையும் உணர்வார். இறைமை இயங்கும் தன் மையத்தையும் தான் தெளிவார். திருவடி ஞான ரகசியங்களை முதலில் இந்த உலகிற்கு தன் திருமந்திரம் பாடல்கள் உபதேச பகுதியில் வெளிப்படுத்தியவர் மகா சித்தர் திருமூலர். மரணமில்லா பெருவாழ்வு என்பது நம் அறிவையும் செயலையும் விரைந்து தூய்மைப்படுத்தி நித்திய பொருளாகிய பேரறிவு பேரசைவோடு இணைவதே. பேரறிவு பேரசைவோடு இணைந்துவிட்டால் மரணம் மறைந்து போகும், நித்தியம் நிலைக்கும். இதற்கான வாழ்வியல் பயிற்சிகளையும் தவமுறைகளையும் நம் முன்னோர்கள் பயின்று பக்குவத்தில் முதிர்ந்து பயனுகர்வில் என்றும் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பேரறிவு தூண்டல் பேரசைவாய் விரிகின்றது. பிரபஞ்சத்தில் உள்ளது இந்த பேரறிவு மற்றும் பேரசைவு. இது பிரபஞ்ச திருவடி. பிரபஞ்சத்தில் இது அருட்பெருஞ்சோதி. பேரறிவும் பேரசைவுமாக இருந்த இந்த அருட்பெருஞ்சோதி புவனத்தில் இறங்கி வரும்போது சூரியனாக வருகின்றார். சூரியனும் ஜோதிதானே. சூரியனில் ஒளிர்தல் மற்றும் வெப்பமாகிய இரண்டு உள்ளது அல்லவா? இந்த ஒளிர்தல் அறிவு, வெப்பம் அசைவு. அதனால்தான் உயிர்காரகன் சூரியனாகின்றார். உயிர்களை இயக்கும் மனக்காரகன் சந்திரனாகின்றார். உலகத்தின் அறிவாகவும் அசைவாகவும் இருக்கும் இறைமையின் திருவடிகளாகிய சூரியன் சந்திரன் புவனத் திருவடிகளாகும். இவைகள் இறைவனின் திருவடிகள். அடுத்து நமக்கான பயிற்சிக்களமாக மூன்று உடல்களுக்கான திருவடிகள். ஒன்று ஸ்தூல திருவடி, இரண்டு சூட்சும திருவடி, மூன்று காரண திருவடி.
திருவடிகள் நிலைகள் மிகவும் ஆச்சரியமாக உள்ளது குருவே.
ஆம், ஆர்வம், அக்கறை, ஏக்கம், தேடல், தவிப்பு கொண்டு உண்மை அறிய முற்படுவோர்க்கு ஒளிநெறிவேத உண்மைகள் அனைத்தும் ஆச்சரியம் மிகுந்ததாகவே இருக்கும். நம் உரையாடல்களை பலமுறை கேட்டு பயின்றால் மட்டுமே பேருண்மைகள் விளங்கும். சூரியனின் ஆளுமையில்தான் நாம் அனைவரும் உள்ளோம். அனைவரும் தோன்றி இயங்கி ஒடுங்குகின்றோம். உயிர்களுக்கான வடிவம், அதாவது தோற்றங்களுக்கு சூரியனின் ஒளிர்தல் காரணமாய் உள்ளது. இது அறிவாய் வெளிப்பட்டுள்ளது. உயிர்களின் இயல்புகளுக்கு சூரியனின் வெப்பம் காரணமாய் உள்ளது. இது அசைவாய் வெளிப்பட்டுள்ளது. அறிவுக்கு காரணமாக இருப்பது ஒளிர்தல், ஒளி, லைட். அசைவுக்கு காரணம் வெப்பம், ஒலி, சவுண்டு. இந்த ஒளிர்தல் மற்றும் வெப்பத்திலிருந்து உலகம் தோன்றியிருக்கின்றது என்பதை புரிந்து கொள் என்று எம் உள் நின்று வள்ளல் பெருமானார் அவர்கள் விளக்கினார்கள். அறிவும் அசைவும் பேரறிவோடும் பேரசைவோடும் இணைய முடியும் என்று உணர்த்தினார்கள்.
குருவே, திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் அவர்கள் உங்கள் உள்ளுணர்வில் நின்று உணர்த்தியதை நாங்கள் அறிவதை மகாபாகியமாக கருதுகின்றோம். நம் அறிவும் அசைவும் பேரறிவோடும் பேரசைவோடும் இணையும்போது நாம் மரணமில்லா பெருவாழ்வு பெறுவோம் என்று அருளினீர்கள். இது எவ்வாறு நிகழும்?
இக்கேள்வி என்னுள் எழுந்தபோது அதற்கான விளக்கத்தையும் உள்ளுணர்வில் நின்று உணர்த்தினார்கள். இறைவன் பேரறிவு, பேரசைவு ஆகிய தன்னுடைய இரண்டு பாதங்களை நம் சிரநடுவில் வைத்து மையம் கொண்டுள்ளார். அவைகள் வெளிப்பட்டு விளங்கும் மையமே நம் இருவிழி திருவடிகள். இறைமையின் பேரறிவும் பேரசைவும் மையம் கொண்டுள்ள இடம் நம் திருவடிகள். நம் இயக்க அறிவும் இயக்க அசைவும் மையம் கொண்டுள்ள இடம் அதே திருவடிகள். இடையில் உள்ளது நமது மலம். இந்த மலத்தை கரைத்து இயக்க அறிவை பேரறிவோடும் இயக்க அசைவை பேரசைவோடும் இணைக்க வேண்டும். இதை செய்யவே எல்லா தவங்களும் எல்லா பயிற்சிகளும் எல்லா முயற்சிகளும் மலத்தை கரைத்து இயக்க அறிவை பேரறிவோடு இயக்க அசைவை பேரசைவோடு இணைப்பதே தவம். தவம் செய்ய வேண்டிய இடம் திருவடிகள். ஏனென்றால் இயக்கறிவு, இயக்கசைவு, பேரறிவு, பேரசைவு, மலமனைத்தும் மையம் கொண்டுள்ள இடம் திருவடிகள். மனம் இயங்கும் இடமும் திருவடிகள். இதை செய்வதற்குத்தான் நாம் பிறந்து வந்துள்ளோம்.
குருவே, இதை செய்வதற்குத்தான் நாம் பிறந்து வந்துள்ளோம் என்பதை எப்படி நாம் நம்புவது?
நாம் மரணத்தை விரும்புகின்றோமா?
மரணம் என்பது நாம் மட்டுமல்ல, எந்த உயிர்களும் விரும்பாத ஒன்று.
மலம் நீக்கம் பெறாத வரை மரணமும் தொடரும். ஒருவேளை நாம் மரணத்தை விரும்புகின்றோம் என்றால் மலத்தையே விரும்புகின்றோம் என்று பொருள். ஏனெனில் மரணமற்ற வாழ்விற்கு தடையாக உள்ளது மலமே. மரணத்தை விரும்பவில்லை என்றால் மலத்தையும் விரும்பவில்லை என்றுதானே பொருள். எனவே நாம் உணர்ந்தாலும் உணராமல் போனாலும் நித்தியமான வாழ்வு என்பதே நம் இலக்காக உள்ளது. அதை அடைவதற்கான முயற்சியே நம் இயல்பாய் அமைந்துள்ளது. நாம் எதையும் அறிந்து கொள்ள விரும்பாமல் இருக்கின்றோமா? அனைத்தையும் அறிந்து கொள்ளும் அறிவாளியாகவே இருக்க விரும்புகின்றோம். ஆனால் எது அறிய வேண்டிய அறிவு என்பதை அறிய முடியாமல் எதையெல்லாமோ அறிவு என்று அறிந்து கொண்டு அது தந்த அகந்தை துணை கொண்டு முட்டாளாக வாழ்ந்து வருகின்றோம். அறியும் அறிவு முடிவதில்லை, அறிய தூண்டிக்கொண்டே இருக்கின்றது. சுகத்தை விரும்பாமல் இருக்கின்றோமா?
அது எப்படி குருவே? சுகத்தை அடைவதற்குத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆனால் எது நமக்கான சுகம் என்று உணர முடியாமல் போனதால் உயிர் உறவுகள், உடைமை உறவுகளின் கவர்ச்சிகள் காட்டும் மாய வலைக்குள் மூழ்கி காணும் சுகமே நமக்கான சுகம் என்று அதை அடைந்தே ஆக வேண்டும் என்று நம் வாழ்க்கை முழுவதும் முயன்று போராடி அதை பெறுகின்றோம். அடைந்த சுகம் ஒன்றின் நிறைவும் நிலைப்பதில்லை. அடைய தூண்டியதும் தன் தேடலை நிறுத்துவதில்லை. கிடைத்த ஒன்றிலும் நிறைவு நிலைப்பதில்லை. மீண்டும் மீண்டும் சுக உணர்வையே தேடும் பயணம் தொடர்ந்து கொண்டே போகின்றது.
இவைகள் ஏன் நிலைப்பதில்லை குருவே?
நம் அறிவில் தெளிவு தந்து அறிவாளியாக்கும் அறிவை தருவது நம் எல்லோருக்குமான பேரறிவு தந்தை. நம் அசைவில் ஒழுங்கு தந்து சுகநீட்சியில் நிறைவு தருவது நம் அனைவருக்குமான பேரசைவு தாய். இந்த பேரறிவு தந்தையும் பேரசைவு தாயுமே நம் அனைவருக்குமான உண்மை உறவுகள். பிறவிதோறும் நம்மை தொடரும் சத்திய உறவுகள். நம் மலத்தை கரைத்து அவர்களுடன் நம்மை இணைத்துக் கொள்ள ஒவ்வொரு பிறப்பிலும் தொடரும் நித்திய உறவுகள்.
குருவே, அப்படியென்றால் ஏன் அவர்களோடு நம்மால் இணைய முடிவதில்லை?
தடுப்பது மலம். தடுக்கும் இந்த இடையில் உள்ள மலத்தை எந்த அளவில் கரைக்கின்றோமோ அந்த கரைந்த மலத்தின் அளவிற்கு ஏற்பவே நமக்கான நித்திய உறவுடன் உறவு கொள்ள முடியும். மலம் கரைய திருவடி தவம் முதன்மை வழி.
குருவே, இவைகளை நாம் செய்து ஆக வேண்டிய கட்டாயம் உள்ளதா?
ஆம், கட்டாயம் உள்ளது. ஏனென்றால் நாம் எதை அடைவதற்காக முயலுகின்றோமோ அவைகளை அடைவதற்கான வழி இதுவே. நாம் விரும்பும் அனைத்தும் இருக்கும் இடம் இறைமை. எதையெல்லாம் அடைய நினைக்கின்றோமோ அவைகளையெல்லாம் கொடுக்கும் இடமும் அதுவே. நாம தேடுவது எல்லையில்லாத நித்தியமான ஒன்று. அனித்தியத்தில நித்தியத்தை தேடுவது மடைமையன்றோ?
குருவே, திருவடி ஞானம் குறித்த மகா ரகசியங்களை அருளினீர்கள். திருவடி தவம் மற்றும் குருமுகமாக பெறும் தீட்சை பற்றி கூறினீர்கள். இவைகள் பற்றிய விளக்கம் வேண்டுகின்றேன்.
திருவடி தவம் என்பது திருவடிகளில் செய்யும் கனல் நெறி தவம். இதுவே கனல் நெறி திருவடி தவம். மெய்ப்பொருள் விளக்கத்தையும் கனலையும் குருமுகமாக பெறுவது தீட்சை. இதற்கு திருவடிஞான தீட்சை என்று பெயர். தீட்சை பெற்று தீட்சை விதிகளை மிகுந்த பயபக்தியுடன் கவனத்துடன் தொடர்ந்து செய்யும் தவத்தில் மலம் கரைந்து பின் நீக்கம் பெற்று இயக்கறிவும் இயக்கசைவும் பேரறிவோடும் பேரசைவோடும் இணையும். இது பிறப்பை ஒழித்து மரணத்தை வெல்லும் மரணமில்லா பெருவாழ்வு பெறுவதற்கான அரிய பாதை. நம் முன்னோர்கள் பயணித்து மரணமில்லா பெருவாழ்வு அடைந்த பாதை. இதன் விளக்கங்களை நம் அடுத்த உரையாடலில் தொடரலாம். மேலும் வள்ளலார் ஆதீனம் புஸ்தக வெளியீடான திருவடிஞான தீட்சா ரகசியங்கள் என்னும் புத்தகத்தில் திருவடி தீட்சை பற்றிய பேருண்மைகள் அறியலாம். மேலும் பல பேருண்மைகள் அறிய வள்ளலார் ஆதீனம் மையத்தை அணுகவும். அலைபேசி தொடர்புக்கு இதில் வரும் எண்களில் அழைக்கவும். யூடியூப் சேனல் ஒளிநெறி வேதம் காண்க.
மிக்க நன்றி குருவே.
நல்லது மகளே, இறைமையின் ஆசிர்வாதங்கள் தொடரட்டும்.
இந்த உரையாடல் பகுதி பயனுள்ளதுன்னு நினைச்சா இத உங்க நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே எங்க ஒளிநெறி வேதம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க தர ஆதரவும் ஊக்கமும் இன்னும் பல பேருண்மைகள் வெளிவர உந்து சக்தியா அமையும். விரிவான விவரங்களுக்கு வள்ளலார் ஆதீனம் மையத்தை அணுகவும், அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளவும். வாங்க ஒளிநெறி வேதம் கத்துக்கலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. குருவே சரணம்.